அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கர பகவான் ஆண்களுக்கு கலத்தரக்காரகன் சொல்லக்கூடிய அந்த சுக்கர பகவான் வரும் மார்ச் எட்டாம் தேதி சுக்கரன் மகரமனையிலிருந்து பயிற்சியாகி கும்பமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கும்பமனையில இருந்து மீனமனைக்கு பயிற்சி ஆவார் நாட்களுக்கு மகர வீட்டுல என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் உங்க ராசிக்கு சுக தாயார் ஸ்தானமான நான்காம் இடத்துக்கும் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கர பகவான் கடந்த கால கட்டங்கள்ல ஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சார் இப்போ அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார் பொதுவா அஷ்டம ஸ்தானம் வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ஆனாலுமே திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இதே அஷ்டமஸ்தானம் தான் நிறைய பேருக்கு அஷ்டமத்துல சுக்கரன் மறையும் காரணத்தினால தொந்தரவுகளை கொடுப்பார்

இல்லாம ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கார் சனியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்து இருக்கார் தன்னுடைய நட்பு வீட்டுல நட்பு கிரகமான சனியோட சேர்க்கை பெற்று சுக்கர பகவான் இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்ய போறார் இங்க சுக்கரனோட தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான சேர்க்கை பெற்றிருப்பார் பதினான்காம் தேதி சூரியன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு ஆவார் இந்த சூரியனோட சுக்கரன் சேர்க்கை பெற்றிருக்க அமைப்பு கொஞ்சம் பிரச்சனைகளை உண்டாக்க கூடிய அமைப்பு தான் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா சூரியனும் சுக்கரனும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள் இவங்க ரெண்டு பேரும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்க கூடிய அமைப்பு திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளை கொடுக்கும் அதே மாதிரி காதலிக்கிறவங்களா இருந்தாலும் உங்க காதலியோடையோ காதலனோடையோ ஏதாவது ஒரு மனஸ்தாபங்களையோ கருத்து வேறுபாடுகளையோ பிரச்சனைகளையோ உண்டாக்கலாம் லிவிங்ல இருக்கவங்களா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் சவாலான சூழல் தான் இருக்கும்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஒரு சிலருக்கு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கலன்னா விவாகரத்து வரைக்கும் கூட போலாங்கிறதுனால திருமண வாழ்க்கையில மட்டும் ரொம்பவே அனுசரித்து நடந்துக்க வேண்டும்

செல்வ சேர்க்கையை கொடுக்கும் நீங்க உழைக்கிறீங்கன்னா உங்க உழைப்புக்கு வருமானம் அதிகம் கிடைக்கும் உங்க உழைப்பை தாண்டி வருமானம் கிடைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் பலருக்கும் இந்த காலகட்டத்தில் உண்டாகும் பணவரவு ஏதாவது ஒரு வழியில இருக்கும் ஆனா தவறான வழியில நிச்சயமா இருக்காது ஏன்னா கர்மகாரகன் சனி பகவான் சுகரனோட சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால நீதி ரீதியா நியாயமான முறையில உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் பணவரவு பொருள் வரவுங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும் ஆனாலுமே சனிங்கிறவர் மந்தமான கிரகம் அப்போ சனியோட சுக்கரன் இணைந்திருக்கிறதுனால கொஞ்சம் சோம்பேறித்தனத்தையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்கும் ஒரு சிலருக்கு இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை காதல்ல மகிழ்ச்சியை கொஞ்சம் குறைக்கும் ஒரு சிலருக்கு மர்மமான விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் உதாரணத்துக்கு அடுத்தவங்க பயப்படக்கூடிய சில விஷயங்களை கூட ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல துணிஞ்சு செய்யறேன் நான் போய் அதை என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு ஆர்வமா போய் பார்ப்பாங்க அந்த மாதிரி சாகசக்கார எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு ஈடுபாட்டை அதிகப்படுத்தும் ஆனாலுமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தோற்ற பொழிவு கூடும் கவர்ச்சியான தோற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் ஆனாலுமே பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது ஏன்னா ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து வகையில ஏதாவது ஒரு இழப்புகளோ தொந்தரவுகளோ பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்துல ரொம்பவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க நான்காம் இடத்த அதிபதி எட்டாம் மறைஞ்சிருக்க மறைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு கல்விக்காக கடன் வாங்க வேண்டிய சூழலை உண்டாக்கும் உங்க குழந்தைகளுடைய படிப்புக்காக படிப்பு செலவுக்காக ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குவீங்க வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் மாணவர்கள் வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க நிச்சயமா வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு பிரமாதமா இருக்கு ஒரு சிலருக்கு வீட்டில் ஏதாவது திருட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால வெளியூர் போறீங்க அப்படின்னா வீட்டை பத்திரமா பூட்டு போட்டுட்டு போங்க ஒரு சிலருக்கு வாகனம் திருட்டு போகலாம் அதனால வண்டி வாகனங்கள்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க வீட்டுக்கு வெளியிலயோ கடைக்கு போகும் போதோ வாகனங்களை விட்டுட்டு போகும்போது கூட்டி இருக்கீங்களாங்கறத செக் பண்ணிக்கோங்க ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல வீடு மாற போறீங்க அப்படின்னா நீங்க வேற வீட்டுக்கு வாடகைக்கு போக போறீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வாஸ்து குறைபாடு உள்ள வீடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க போற வீட்டுக்கு வாஸ்து கரெக்டா இருக்காங்கிறத ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க தாய்ஸ்தானமும் இதே நான்காம் பாவகம் அப்ப தாய்ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறையறதுனால ஒரு சிலருக்கு தாயோட கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால தாய்கிட்ட அனுசரித்து நடந்துக்க பாருங்க ஒரு சிலருடைய தாய்க்கு உடல்நலத் தொந்தரவுகள் ஏதாவது கொடுக்கலாம்ங்கிறதுனால தாயுடைய உடல்நலத்தில் கவனம் செலுத்த பாருங்க சிறிய உடல் உபாதையா இருந்தா கூட உடனடியா மருத்துவரை அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல நல்லது அதே மாதிரி இடம் வாங்க போறீங்க இல்ல மனை வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க அப்படின்னா நீங்க வாங்கும் இடத்துலயோ மனையிலயோ டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க வீடு கட்டுறதா இருந்தாலுமே பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு அந்த அளவுக்கு சூப்பரா இருக்காதுங்கிறது தான் உண்மை முடிஞ்ச வரைக்கும் தட்டி கொடுத்து வேலை வாங்க பாருங்க வீடு கட்டிட பணிகள்ல சற்று தொய்வு நிலை இருக்கலாம் இந்த காலகட்டத்துல லாபஸ்தானாதிபதியும் இதே சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கிறதுனால பணவரவு தாராளமா இருந்தாலுமே உங்க பணத்தை நீங்க கையில வச்சுக்க முடியாதபடி ஏதாவது ஒரு வகையில செலவுகளோ வீண் விரயங்களோ உண்டாகலாம் உங்க கையில தான் தேவையில்லாத செலவுகளுக்கு இடம் முடிஞ்ச வரைக்கும் யாரையும் நம்பாதீங்க பண குறிப்பா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அடுத்தவங்களுக்கு முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாதீங்க ஒருவேளை யாருக்காவது நீங்க ஜாமீன் கையெழுத்து போட்டீங்க அப்படின்னா உங்க பணத்தை தான் நீங்க கடைசியில கட்டி கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கும் அதே மாதிரி யாராவது இங்க பணம் போடுங்க இத்தனை பர்சன்டேஜ் கிடைக்கும் பத்து ரூபா போட்டா நூறு ரூபாய் திரும்ப எடுக்கலாம் அந்த மாதிரி எல்லாம் போயிடவே போயிடாதீங்க கண்டிப்பா பெருசா வலை வீசி உங்களை கவுத்துட்டு போயிடுவாங்க கையில பணத்தையும் விட்டுட்டு தான் நிறுகதியா அனுப்பிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க யாரு ஆசை வார்த்தை காட்டுனாலுமே நம்பி எந்த இடத்துலயும் முதலீடு பண்ணாதீங்க பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல சிந்திச்சு செயல்படுறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஏன்னா லாபாதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால பணம் வந்தாலுமே ஒரு ரூபா கூட உங்களால் சேர்த்து வைக்க முடியாது ஏதாவது ஒரு வகையில் செலவாகும் கருத்து தான் உண்மை ஆனா கூடிய சீக்கிரத்துல அடுத்த சுக்கரன் பெயர் அடுத்து ஒன்றாம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்துக்கு சுக்கரன் வரும்போது மிகப்பெரிய பிரமாதமான சிறப்பு பலன்களை உங்களுக்கு கொடுப்பார் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தாலுமே ஒரு சில மருத்துவ செலவுகள் குறிப்பா வயிறு சார்ந்த ஏதாவது மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம் ஸ்தானத்துல சுக்கரன் இருக்கும் காரணத்தினால பணம் வந்தாலுமே அதை தக்க வச்சுக்க முடியாத நிலைய கொடுக்குங்கிறதுனால உங்க பணத்தை கவனமா பாதுகாத்துக்கிற வழிமுறைகளை மேற்கொள்ள பாருங்க சுக்கரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும் இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்ரஹோரியா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்ரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கிறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழற்க கமெண்ட்